ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து வெள்ளிக்கிழமை இங்கே நெற்குன்றத்தில் இருக்கிற நாராயணி அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறேன். அந்த அம்மன் வந்து ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இப்போ தான் வந்து அது பழைய கோவிலாக தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து நல்லா பெருசாக புதுசு பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நிறைய இடம் இருக்குது சுற்றி வர்றதுக்கெல்லாம். நல்ல அமைதியான இடங்க. ரொம்ப அந்த அம்மாவும் நாராயணி அம்மன், அந்த அம்மன் பேர் வந்து நாராயணி அம்மன். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரொம்ப அருமையான கோவிலுங்க. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா, நெற்குன்றம் சைடு வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வாங்க. வந்து சாமி கும்பிட்டுட்டு அம்மாவுடைய அருளை பெற்றுட்டு போங்க. அதுதான் சரி உங்களுக்கு சொல்லலாம். நான் முதல் முதல் இப்போ தான் இந்த கோவிலுக்கு வந்த வீடியோவை போடுறேன். அதான் சரி சொல்லலாம் உங்களுக்கு அப்படின்னு தான் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா சுற்றி வர்றதுக்கு நமக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னாலே மனசுக்கு ரொம்ப அமைதியாக நல்லாயிருக்கும் இந்த கோவிலுங்க. தெய்வத்தின் அருளாலே தெய்வத்தை வணங்கலாம். பக்தி வந்துட்டால் அம்பாள் அருள் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். மெய் வருத்தத்துடன் கூலி தரும். இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா நாம் எவ்வளவு பக்தியோடு பக்தி செலுத்துகின்றோமோ அதற்கு தகுந்தாற்போல பலன் இருக்கும். நாம் செய்யும் உதவி யார் பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை மட்டும் சந்தோஷப்படுத்துவது இல்லை, உதவி செய்யும் நம்மளையும் சந்தோஷப்படுத்தும். எப்பொழுது நாம் ஒரு ஆத்மாவை சந்தோஷப்படுத்துகிறோமோ அந்த சந்தோஷம் அந்த ஆத்மாவுக்கு மட்டும் இருக்காது. அந்த சந்தோஷத்துக்கு காரணம் நாம என்பதால் அது நமக்கு புண்ணியமாக வந்து சேரும். ஓம் நாராயணி அம்மா போற்றி, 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 ஓம் நாராயணி அம்மா போற்றி. இந்த மந்திரத்தை வந்து தினமும் நம்ம சொல்கிறதுனால நம்ம அந்த அம்மனுடைய அருள் நமக்கு நிறைய கிடைக்குங்க. அதனால் நீங்களும் தினமும் இந்த அம்மனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள்.